கோரம்பள்ளம், இந்த குலைங்கரிசல், சாலை, இந்த லைன் பூரா வந்து எங்களுக்கு வாழை விவசாயம்தான். அதனால் இந்த வாழை விவசாயத்தில் இப்போ ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னே அந்த தண்ணி உடைச்சதுனால கரையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணாமல் இருக்க பார்த்துடுங்க. அதை கொஞ்சம் நல்லா சரி பண்ணி தர சொல்லுங்கள். இந்த தண்ணி இப்போ பாபநாசம் தண்ணி திறந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது கோரம்பள்ளம் வரைக்கும் நல்லபடியாக பாஞ்சு முடியுது வரைக்கும் நல்லா திறந்து வரட்டும். தண்ணி அரை குறையமாக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லபடியாக வந்து பாஞ்சு வர முடியாது எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர சொல்லி இந்த அரசுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய கடமை சொல்லியாச்சு. நாங்கள் வந்து இப்போ வந்து வாழை விவசாயம் எங்களுக்கு இதுல இருந்து இப்போ வாழை கன்று போட்டுக்கிட்டு இருக்கோம். இது இன்னும் ஒரு பத்து மாதம் பன்னெண்டு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு மகசூல் தரும். இதுக்கு வந்து யூரியா, பொட்டாசு, காம்ப்ளெக்ஸு எந்த உரமுமே எங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் எங்களுக்கு கிடைக்க முடியாது. இந்த அரசு ஏற்பாடு பண்ண முடியாது வேண்டிக் கொள்கிறோம்.